Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான புதினா துவையல் தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியது. நீங்கள் அடிக்கடி உங்கள் உணவில் புதினாவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் இருக்குங்க. சட்னி, புதினா சாதம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி புதினா துவையலும் அடிக்கடி உங்கள் உணவில் செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி நம்ம புதினா துவையல் செய்கிறதுக்கு நான் ஒரு கட்டு புதினா வாங்கிட்டு வந்திருக்கேங்க. கடையில் இருந்து தான். நீங்கள் உங்கள் தோட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் பறிச்சிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற இலைகளை வந்து அந்த தண்டு பகுதியிலேருந்து அந்த இலைகளை நல்லா ஆஞ்சி எடுத்துக்கலாம். காம்பு பகுதின்னு சொல்லுவாங்க, தண்டுன்னு சொல்லுவாங்க. ஆஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் நான் ஆஞ்ச இலைகளை ஆட் பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்க எல்லா புதினா இலைகளில் இருக்கிற இலைகளையும் நான் எடுத்துக்கிறேன். ஏதாவது அழுகுன இலை, கருப்பாக இருக்க இலையெல்லாம் எடுத்துடணும், அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இதே மாதிரி நான் எல்லா இலைகளையும் ஆஞ்சி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம கையால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணால் தான் அதில் இருக்கிற மண் தூசிலாம் தனியாக பிரிஞ்சு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையால் எடுத்து உதறிட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப அழுக்காக இருக்கும் பாருங்கள். அந்த தவையில் இருந்த அழுக்கு தேவையில்லாத இதெல்லாம் போயிடும். திரும்ப இன்னொரு தடவை அலசலாம். அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக அலசிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் சுத்தமாகிடுச்சு. இந்த அளவுக்கு அலசுனா போதுங்க. இப்போ இது என் கையால் ஐந்து கைப்பிடி அளவு இருக்குது. இரநூத்தம்பது எம்எல் கப்பால் அஞ்சு கப் ஃபுல்லாக அமுக்கி அமுக்கி எடுத்து வச்சுருக்குறேங்க புதினா துவையல் செய்கிறதுக்கு. வாங்க இப்போ என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஆறுலேருந்து ஏழு காய்ந்த மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, உப்பு சுவைக்கேற்ப, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காய்ந்த மிளகாய் தாளிப்பிற்கு, கருவேப்பிலை ரெண்டு கொத்துங்க, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் கட்டி பெருங்காயமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. மிதமான தீயில் வச்சு தான் நீங்கள் வறுக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்க வேணாம். இப்போ நல்லா கடலை பருப்பு வறுபட்டுருச்சு. கடலை பருப்பு வறுபட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிதமான தீயில் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ கடலை பருப்பும் உளுத்தம்பருப்பும் வறுபட்டுருச்சு. இப்போ அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து மலை பூண்டு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நாட்டு பூண்டு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். காரத்திற்காக ஆறுலேருந்து ஏழு காய்ந்த மிளகாய் யூஸ் பண்ணுறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து இடையில இருக்கிற புளியாங்கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்கிறப்ப நல்லா அரைப்படுங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்துருச்சுங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், பூண்டு எல்லாமே. இப்போ இது வறுபட்ட பிறகு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஆட் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும். பெருங்காயத்தூள் வதங்க. நீங்கள் கட்டி பெருங்காயமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு பண்ணால் தான் அரைக்க முடியும். இப்போ நம்ம வறுத்ததை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆறட்டும்.
அதுக்குள்ளே நம்ம புதினாவை வதக்கி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதே வாணலில் அதே எண்ணெய் போதுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அஞ்சு கைப்பிடி அளவுக்கு புதினாவை ஆட் பண்ணிக்கலாங்க. மெஷரிங் கப்பால் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் அஞ்சு கப் வருங்க. நல்லா அமுக்கி அமுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். மிதமான தீயில வச்சு வதக்குங்க, இல்லைனா புதினாவோட நிறம் வந்து மாறிடும். நம்ம தண்ணியில் அலசி எடுத்ததுனால ஒரு சில தண்ணி வந்து அதில் ரிலீஸ் பண்ணும். இப்போ நல்லா இலை வதங்கிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் இதையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு கொட்டி தனியாக ஆற வச்சுக்கலாங்க. ஏன்னா அதே இதில் இருந்தால் சூடு அதிகமாகிடும், அதனால் ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காத முதல்ல அரைங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போ கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் புதினா துவையல் அரைங்க. இப்போ இந்த இந்த புதினா துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இந்த புதினா துவையல் வந்து ரொம்ப நைஸாக அரையணும்லாம் தேவையில்லை, இந்த அளவுக்கு அரைஞ்சால் போதுங்க. இப்போ வாங்க தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சு வாணலில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிய விடுங்க. அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணி அதையும் நல்லா பொரிய விடணும். இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த தாளிப்பு எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா துவையலை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான புதினா துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பரான சைடிஷாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் புதினா துவையல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.